1 கோடிக்கும் மேலான மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களை கொண்ட அன்புள்ள கிரியாஸ். இது நம்ம family. Download Girias app now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஆக்ட்ரஸ் அமலா பாலுக்கு நடந்த வளைகாப்பு Celebration அண்ட் அதோடைய ஃபோட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஷேர் ஆகி வைரல் ஆகிட்டு வருது. ஆக்ட்ரஸ் amala paul அவர்கள் ஜெகதேசி அவர்களை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. amala paul அவர்களுடைய பர்த்டே அப்போ amala paul அவர்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ற விதமா ஜெகதேசி அவர்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாரு. amala paul அவர்கள் அதை அக்செப்ட் பண்ணி அவங்களுடைய லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ண வீடியோவை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து amala paul அவர்கள் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நாளே amala paul அவர்களுக்கும் ஜெகதேசி அவர்களுக்கும் ரொம்பவே கிராண்டா அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் இன்வைட் பண்ணி மேரேஜ் நடந்து முடிஞ்சது. மேரேஜுக்கு அப்புறம் amala paul அவர்கள் அவங்களுடைய ஹஸ்பண்டோட இருக்கிற போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. அண்ட் ரீசெண்டா amala paul அவர்கள் அவங்களுடைய ஃபேன்ஸ்க்கு ஹாப்பி நியூஸ் சொல்ற விதமா பிரெக்னெண்டா இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பிரெக்னன்சி டைம்ல என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும்னு ஒரு எக்ஸாம்பிளா ஏகப்பட்ட வீடியோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டும் வராங்க. ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவலா டிராவல் பண்ணி மெடிடேஷன், யோகான்னு ரொம்பவே ஹெல்த்தியாகவும், இன்னொரு பக்கம் அவங்களுடைய ஹஸ்பண்டோட ஹாப்பியா டைம் ஸ்பெண்ட் பண்றது, பிரெக்னன்சி டைம்ல வர மூட் ஸ்விங்ஸ், அதுக்கு amala paul அவர்களுடைய ஹஸ்பண்ட் ஹேண்டில் பண்ற விதம்னு ஏகப்பட்ட வீடியோஸை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ amala paul அவர்களுக்கு ரொம்பவே எலிகண்டா அவங்களுடைய பாரம்பரியப்படி வளைகாப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. அதோடைய போட்டோஸை amala paul அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டா amala paul அவர்கள் நடிச்ச கோட் லைஃப்ன்ற மூவி ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்று சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற நிலையில இப்போ amala paul அவர்களுடைய பேபி ஷவரும் நடந்து முடிஞ்சிருக்கு. அதோடைய போட்டோஸை அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியா ஷேர் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கு amala paul அவர்களை எவ்வளவு பிடிக்கும்னு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிட்டு Little Talks எல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பெல் ஐக்கானை டிங்க நடிச்சிருங்க.
Camera rolling. Camera தான் ரோல் பண்ண சொன்னேன், நீங்கள் சிரிக்கிறீங்க.
2000 years later.
Camera rolling, action. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க.
தளபதி விஜய் சார் எல்லாருமே மன்னிச்சிடுங்க, இதுக்கு நான் காரணம் கிடையாது.
It's Madhavan.
எவ்வளோ பணம் வச்சுருக்க?
100 ரூபாய் தாள்.
எவ்வளோ கொடுத்தா வருவீங்க? இது அலை பாயுது இல்லை, வேற மாதிரி பாயுது.
ஓகே.
சக்தி, நீ அழகாக இருக்கேன்னு நினைக்கல, நான் உன் மேலே ஆசைப்படல, நான் லவ் பண்ணுவேன்னு தோணல.
நீ அழகா இருக்க.
நான் வந்து தீபா இந்த கேரக்டரில் பார்த்ததில்ல.
ஓகே.
நான் கூட நடிக்கும்போது தீபாவை இந்த கேரக்டரில் பார்த்ததில்ல. எனக்கு பர்சனலாக நல்லா இதுக்கு நிறையா ஏங்கியிருக்கேன், நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா நம்மளை ப்ரூவ் பண்ணுறதுக்கு.
ம்.
இப்போ வரைக்கும் ஏங்கிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
ஸோ அது இன்னும் நிறையா ஏக்கங்கள் எனக்கு இருக்குது.